Withdrawal பண்ணுறதுக்குரிய அடுத்த அப்டேட் வந்துருச்சு. அந்த இதில் பாஸ்வேர்டு எல்லாமே போட்டு க்ரியேட் பண்ணி பார்த்தாச்சு, அப்ரூவல்னு வந்துருச்சு. ஆனால் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். இபின் கீழே அட்ரஸில் போட்டால் ஆல்ரெடி அப்டேட் ஆகிருக்குன்னு வருது. ஆக்டிவ் பண்ணி தான் வச்சுருக்கேன். ஆட்டோமேட்டிக்காக அந்த கோடு வந்துடுது. ஆக்டிவ் பண்ணாலும் ஆக்டிவ் ஆகிடுது. உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அப்ரூவல் ஆகிருக்கு ஸ்டேட்டஸில். நெக்ஸ்ட்டு my activation உள்ளே போய் பேக்கேஜ் போட்டோம்னா இபின் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. யூசர் ஐடி நம்ம ஐடியை போட்டோம்னா கீழே டெலிவரி அட்ரஸ்ன்னு நீங்கள் உங்கள் ஊர் பேர் போட்டாலும் பரவாயில்ல, போட்டு ஆக்டிவ்னு கொடுத்தீங்கன்னா ஆக்டிவ் ஆயிடுது. நெக்ஸ்ட்டு என்ன நடக்குதுன்னு அடுத்தடுத்த ஸ்டெப்பில் வந்துக்கிட்டே இருக்கும். கடைசியில் உங்களுக்கு ஒரு ட்விஸ்ட் இருக்குது இதில் பாருங்கள். திண்டுக்கல் நான் இருக்க ஊர். ஆக்டிவ் ஆல்ரெடி அப்கிரேடுன்னு வருது. வித்ட்ராவல் பண்ண போகிறேன். அமௌண்ட் என்னது எவ்வளோ இருக்குன்னு பார்த்துங்க. 13,000 ரூபா கொடுக்குறேன். டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு கொடுக்குறேன். அது என்ன பாஸ்வேர்டுனா உங்களுக்கு ஓப்பன் பண்ணும்போது யூசர் ஐடி பாஸ்வேர்டு இருக்கலாம், அந்த பாஸ்வேர்டு சேம் பாஸ்வேர்டு தான். போட்டு ஓகே கொடுத்தா என்ன வருதுன்னு நீங்களே பாருங்கள். அதாவது நம்ம வந்து நம்ம கீழே 3 பேர் சேர்த்துருப்போம்ல, அந்த 3 பேரும் வந்து ஐடி அப்கிரேட் பண்ணால் தான் வித்ட்ராவல் பண்ண முடியும்னு வருது. நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பில் என்னென்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பார்த்துட்டு போகிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. அடுத்தடுத்த அப்டேட் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுக்கு சொல்யூஷன் தெரிஞ்சாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.